நாலாயிரத்தி தொள்ளாயிரம் தேவைகளை அல்லாஹ் நிறைவேற்றுகிறான். முப்பது சஹாபாக்கள் கற்றுத்தந்த சிறப்பான தொழுகை, அல்லாஹ்வின் எழுபது வகையான ரஹ்மத்தான பார்வைகளை நமக்கு கொண்டு வந்து சேர்க்கிற தொழுகை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையினால் வருகிற செவ்வாய்க்கிழமை மக்ரீபு முதல் புனிதமான பராஅத்தினுடைய இரவு துவங்க இருக்கிறது. அல்லாஹு தாலா கபூல் செய்வானாக. பராஅத்தினுடைய பாக்கியங்களை பெற்ற மேன்மக்களில் வல்ல ரஹ்மான் அனைவர்களையும் உட்படுத்தி அருள்வானாக. ஆமீன். இந்த நாளிலே தொழ வேண்டிய சிறப்பான ஒரு தொழுகை இமாம் ஹசனுல் பஸ்ரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லி தந்தது, பெரும் பாக்கியங்களை கொண்டது. இந்த தொழுகையை பற்றி உங்களுக்கு நான் சொல்வதற்கு முன்னால் இது என்ன நன்மைகளை தரும், இதை சொன்ன ஹசனுல் பஸ்ரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் யார், அவர்கள் இதை சொல்வதற்கான உயர்ந்த அந்தஸ்தை கொண்டவர்களா, யாரெல்லாம் எந்த சஹாபாக்கள் எல்லாம் இதை சொல்லியிருக்கிறார்கள் என்பதையெல்லாம் சுருக்கமாக சொல்லிவிட்டு இந்த தொழுகையை உங்களுக்கு நான் பதிவு செய்வேன். அல்லாஹு தாலா கபூல் செய்வானாக. ஹசன் பஸ்ரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்வார்கள், ஹத்தஸனி ஸலாசூன மின் அஸ்ஹாபின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபித்தோழர்களில் முப்பது நபர்கள் இதை எனக்கு சொல்லித் தந்தார்கள் என்பதாக சொல்வார்கள். ஹசன் பஸ்ரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சாதாரண நபர் அல்ல. அதற்கு முன்னால் இதன் நன்மைகளை நாம் உங்களுக்கு தெளிவுபடுத்துவோம். ஹசன் பஸ்ரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்வார்கள், யார் இந்த தொழுகையை தொழுகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் நூறு மலக்குமார்களை நியமிக்கிறான், அனுப்புகிறான். அந்த நூறு மலக்குமார்களில் முப்பது நபர்கள் அவருக்கு சுவனம் கிடைக்க வேண்டும் என்று துஆ செய்வார்கள். முப்பது நபர்கள் அவருக்கு நரக பாதுகாப்பு வேண்டும் என்ற துஆவை செய்வார்கள். முப்பது மலக்குமார்கள் உலக ஆபத்துகள் நீங்க வேண்டும் என்று துஆ செய்வார்கள். பத்து மலக்குமார்கள் ஷைத்தானுடைய சூழ்ச்சியிலிருந்து அவரை, இந்த தொழுகையை தொழுபவர்களை பாதுகாக்க அவர்கள் ஈடுபடுவார்கள் என்பதாக சொல்லி தந்தார்கள். தொடர்ந்து சொன்னார்கள், இந்த தொழுகையை தொழுபவர்களை அல்லாஹ் எழுபது வகையான ரஹ்மத்தான பார்வையில் பார்க்கிறான். ஒவ்வொரு பார்வைக்கும் அல்லாஹு தாலா எழுபது தேவைகளை பூர்த்தியாக்குகிறான். பாருங்க, எழுபது வகையான ரஹ்மத்தான பார்வையால் அல்லாஹ் பார்க்கிறான். ஒவ்வொரு பார்வைக்கும் அல்லாஹ் எழுபது தேவைகளை பூர்த்தியாக்குகிறான். ஆக அதில் குறைந்த அல்லாஹினுடைய பாக்கியம் என்றால் அல் மகுஃபிரத், பாவ மன்னிப்பு என்பதாக ஹசன் பஸ்ரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொன்னார்கள். இப்ப எழுபது இன்ட்டு எழுபது நாலாயிரத்தி தொள்ளாயிரம் தேவைகள் நிறைவேறுகிறது. அந்த நாலாயிரத்தி தொள்ளாயிரத்துல ஆக குறைஞ்சதை பாவ மன்னிப்புன்னு சொன்னா அல்லாஹ் அக்பர், பெரும் பாக்கியங்கள் கொண்ட நாலாயிரத்தி தொள்ளாயிரம் தேவைகளை நிறைவேற்றக்கூடிய பெரும் பாக்கியம் கொண்ட நம்முடைய சுவனத்திற்காக, நம்முடைய நரக பாதுகாப்பிற்காக, உலக ஆபத்துகளிலிருந்து உண்டான பாதுகாப்பிற்காக, ஷைத்தானுடைய சூழ்ச்சியிலிருந்து பாதுகாக்கப்படுவதற்காகவெல்லாம் மலக்குகளை கொண்டு துஆ செய்ய செய்கிற மிக சிறப்பான ஒரு தொழுகைதான் இப்பொழுது உங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்பட இருக்கக்கூடிய ஒரு தொழுகை. இந்த தொழுகையின் பெயர் ஸலாத்துல் ஹைர். ஸலாத்துல் ஹைர்.
ஹஸ்ரத் ஹசன் பஸ்ரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இதை கற்றுத்தருகிறார்கள். அவங்களும் சாதாரண நபர் அல்ல. ஹசன் பஸ்ரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் யார் என்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய மனைவியாரான உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்களுடைய பணிவிடை பெண்ணினுடைய மகனார் தான் ஹஸ்ரத் ஹசன் பஸ்ரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள். இவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சி காலத்தின் கடைசி இரண்டு வருடத்தில் பிறந்தவர்கள். அதாவது இவங்க பிறந்த ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி காலமே முடிகிறது. இவர்கள் நிறைய சுஹாபாக்களை பார்த்திருக்கிறார்கள், பெருங்கொண்ட இமாம்களுக்கு ஆசிரியராக இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன காலத்தில் சிறந்த காலம் என் காலம், அதற்கு அடுத்த காலம், அதற்கு அடுத்த காலம் என்று சொன்னார்களே, அப்படி நபி அவர்கள் சொன்ன இரண்டாவது சிறந்த காலத்தில் பிறந்தவர்கள் தான் இமாம் ஹசன் பஸ்ரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள். அருமை சுஹாபாக்களை பார்த்த மிகப்பெரிய தாபிஆக இவர்கள் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஹசன் பஸ்ரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இந்த செய்தியை சொல்லும் பொழுது இப்படி சொல்வார்கள், ஹதஸனி ஸலாசூன மின் அஸ்ஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி அவர்களின் தோழர்களில் முப்பது நபர்கள் இதை எனக்கு சொல்லித் தந்தார்கள் என்பதாக சொல்வார்கள். இது குன்யத்து தாலிபீன் என்ற கிதாபிலே பதிவு செய்யப்படுகிறது. தெளிவா புரியணும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்கன்னு சொல்லல, ஹதீஸ்னு சொல்லப்படல, சுஹாபாக்கள் செய்த அமல் இது. அருமை சுஹாபாக்கள் செய்த அமலை இமாம் ஹசன் பஸ்ரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அப்படிப்பட்ட சிறப்பான இந்த தொழுகை ஸலாத்துல் கைர் எப்படி தொழ வேண்டும் என்பதை உங்களுக்கு பதிவு செய்வேன். முழுமையாக இதை கேட்டு பராஅத்தினுடைய இரவிலே இந்த தொழுகையை தொழுங்கள். அல்லாஹு தாலா எல்லா விதமான பாக்கியங்களையும் நிரப்பமாக தந்து விடுவான். அல்லாஹு தாலா கபூல் செய்வானாக. காரணம், அந்த நாள் சாதாரண நாள் அல்ல. ஹதீசுகளில் தெளிவாக பதிவு செய்யப்படுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் பராஅத்தினுடைய இரவிலே, அதாவது ஷாபானினுடைய பகுதியான பதினைந்தாம் இரவு, நாம் பெயர் சொல்வது பராஅத்துடைய இரவு, அன்றைய நாளில் அல்லாஹ் இறங்கி வந்து முதல் வானத்திற்கு வந்து கேட்கிறான், யாராவது மன்னிப்பு தேடுகிறீர்களா, நான் மன்னிக்கிறேன். யாராவது ரிஸ்க்கு கேட்கிறீர்களா, நான் ரிஸ்க்கு தருகிறேன். யாராவது உங்களுடைய முசீபத்துகள் நீங்க கேட்கிறீர்களா, நான் நீக்கி தருகிறேன், நான் ஆரோக்கியம் தருகிறேன் என்று அல்லாஹுவாக இறங்கி வந்து கேட்கிறான் என்றால், அல்லாஹ் கேட்கிற அந்த அல்லாஹ்வினுடைய அழைப்பிற்கு பதிலளிக்கிற நல்ல மக்களாக நாம் இருக்க வேண்டும் அல்லவா? அல்லாஹ் கபூல் செய்வானாக. இந்த தொழுகை ஸலாத்துல் கைர், இந்த தொழுகையை எப்படி தொழ வேண்டும் என்று சொன்னால் சொல்கிறார்கள், ஃபம்மா லைலத்துன் நிஸ்ஃபி மின் ஷாபான், ஷாபானினுடைய பதினைந்தாம் நாள் இரவு, ஃபகது கானு யுஸல்லூன ஃபிஹா மிஅத ரக்ஆ, அந்த மேன்மக்கள் முன்னோர்களான இமாம்கள் அன்றைய நாளில் நூறு ரக்காத்துகளை தொழுதிருக்கிறார்கள். நூறு ரக்காத்து தொழுக. பி அல்ஃபி மர்ரத்தின் குல் ஹுவல்லாஹு அஹத், குல் ஹுவல்லாஹு அஹத் சூராவை அதில் ஆயிரம் முறை ஓதி இருக்கிறார்கள். அஷ்ரன் ஃபீ குல்லி ரக்காத்தின், ஒவ்வொரு ரக்காத்திலும் பத்து முறை குல் ஹுவல்லாஹு அஹத் சூராவை ஓத வேண்டும். இதை எப்படி தொழ வேண்டும் என்பதை உங்களுக்கு மிக தெளிவாக சுருக்கமாக சொல்லுவேன். இமாம் ஹசன் பஸ்ரி ரஹிமஹுல்லாஹ் அவர்களின் வார்த்தையை அரபியிலேயே உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்பதற்காக படித்துக் கொண்டிருக்கிறேன். தொடர்ந்து சொன்னார்கள், வயுசம்மூன ஹாதிஹி ஸலாத்.
ஸலாத்துல் ஹைர். இந்த தொழுகைக்கு ஸலாத்துல் ஹைர் என்று அவர்கள் பெயர் வைத்தார்கள் முன்னோர்களான இமாம்கள், அருமை சுஹாபாக்கள். வயத்தஅர்ரஃபூன பரக்கத்தஹா, அதனுடைய பரக்கத்தையும் அவர்கள் அறிந்து வைத்திருந்தார்கள் என்று ஹசன் பஸ்ரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஹசன் பஸ்ரி ரஹிமஹுல்லாஹ் அவங்களும் சாதாரண நபர் அல்ல, அவங்க ஒரு ஹதீஸை அறிவிக்கக்கூடிய தரத்தில் இருப்பவர்கள். ஆக நூறு ரக்காத்து தொழ வேண்டும். நூறு ரக்காத்து தொழுகை. ஒவ்வொரு ரக்காத்திலும் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதிவிட்டு பத்து முறை குல் ஹுவல்லாஹு அஹத் சூராவை ஓத வேண்டும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நூறு ரக்காத்து ரெண்டு ரெண்டு ரக்காத்தா தொழுகணும். அதாவது ஐம்பது சலாம். அப்ப நூறு ரக்காத்து ரெண்டு ரெண்டா தொழுகிறோம். ஒவ்வொரு ரக்காத்துலையும் அல்ஹம்து சூரா ஓதுனதுக்கு அப்புறம் பத்து முறை குல் ஹுவல்லாஹு அஹத் சூராவை ஓத வேண்டும். இப்படி ஓதி நூறு ரக்காத்தை நாம் தொழுது விட்டால் கிட்டத்தட்ட ஒரு ரக்காத்தில் பத்து முறை என்றால் நூறு ரக்காத்தில் ஆயிரம் முறை குல் ஹுவல்லாஹு அஹத் சூரா ஓதிய பாக்கியம் கிடைத்துவிடும். குல் ஹுவல்லாஹு சூராவும் சாதாரண சாதாரணமான விஷயம் கிடையாது. தௌஹீதை உள்ளத்தில் மிக நிரப்பமாக ஆக்குகிற சூரா மட்டுமல்ல, மூணு குல் ஹுவல்லாஹு அஹத் சூரா ஓதினாலே ஒரு குர்ஆனுக்கு சமோட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப ஆயிரம் குல் ஹுவல்லாஹு அஹத் சூராவை ஓதினால் அல்லாஹ் அக்பர் கிட்டத்தட்ட முன்னூற்றி முப்பத்தி மூன்று குர்ஆனுக்கும் அதிகமான ஹத்முகளை முடித்த நன்மைகள் கிடைக்கும். சாதாரண விஷயம் அல்ல. அதாவது நன்மைகளை வாரி வழங்குகிற ஒரு சிறப்பான இரவிலே, நரக விடுதலை கிடைக்கிற இரவிலே, அல்லாஹ் இறங்கி வந்து கேட்கிற அந்த இரவிலே இவ்வளவு நன்மைகளை கொட்டி தருகிற சிறப்பான ஒரு தொழுகை தான் ஸலாத்துல் ஹைர். அப்ப நூறு ரக்காத் தொழுகிறீங்க, ரெண்டு ரெண்டு ரக்காத்தா தொழுகிறீங்க. ஒவ்வொரு ரக்காத்திலும் அல்ஹம்து சூரா ஓதிய பிறகு சூரத்துல் இஹ்லாஸ் குல் ஹுவல்லாஹு அஹத் சூராவை பத்து முறை ஓதி நீங்கள் நூறு ரக்காத்தை தொழுது முடித்து விட்டு அல்லாஹ்விடத்திலே துஆ செய்யுங்கள். ஹசன் பஸ்ரி மௌலான் அவர்கள் சொன்ன மிக சிறப்பான நன்மைகள் நமக்கு கிடைக்கும். அல்லாஹ் எழுபது வகையான பார்வைகளால் நம்மை பார்க்கிறான், ரஹ்மத்தான பார்வைகளால். ஒவ்வொரு பார்வைகளுக்கும் அல்லாஹ் எழுபது தேவைகளை பூர்த்தியாக்குகிறான். கிட்டத்தட்ட நாலாயிரத்தி தொள்ளாயிரம் தேவைகளை அல்லாஹ் நிறைவேற்றி தருவான் என்பதில் சந்தேகமில்லை. அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்து பாருங்கள். சிறப்பான நாளிலே சிறப்பான முறையில் இபாதத்துகளை செய்யுங்கள். அல்லாஹ் எல்லா பாக்கியங்களையும் நிரப்பமாக தருவான். இம்மையிலும் மறுமையிலும் சிறந்த மக்களாக நம்மை ஆக்கி அருள்வானாக. எல்லா காலங்களிலும் அல்லாஹ்விடத்தில் மட்டுமே கேட்கிற நல்ல நசீபை அல்லாஹ் நமக்கு தந்து புனிதமான நல்ல பாக்கியங்கள் உள்ள இரவுகளை பெறக்கூடிய நல்ல விதத்தில் பயன்படுத்துகிற நல்ல மக்களாக அனைவர்களையும் வல்ல ரஹ்மான் ஆக்கி நம்முடைய விதிகள் எழுதப்படக்கூடிய துக்தபு ஃபீஹா ஆஜாலுக்கும் என்று இமாம்கள் சொல்லித் தந்தார்களே, உங்களின் தவணைகள் எழுதப்படுகிற இரவு இந்த பராஅத்தின் இரவு என்றார்களே, அப்படிப்பட்ட தவணைகள் எழுதப்படுகிற இந்த இரவிலே அல்லாஹ் நமக்கு நீண்ட ஆயுளை எழுதுவானாக, நீண்ட நல்ல நசீபை அல்லாஹு தாலா தந்தருள்வானாக, நல்ல பாக்கியங்களை வல்ல ரஹ்மான் தருவானாக, புனிதமான ஹஜ்ஜையும் உம்ராவையும் வல்ல ரஹ்மான் நசீபாக்குவானாக. எல்லா விதத்திலும் ஹைரு பரக்கத்துகளை அல்லாஹ் தந்து அவனால் அருள் புரியப்பட்ட சாலிஹீன்களாக நம்மை வாழச் செய்து மரணம் வரை அல்லாஹுவிடத்தில் மட்டுமே கேட்கிற நல்ல நசீபுள்ளவர்களாக ஆக்குவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.